வணக்கம். தீர்வுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? பூரணி திடுக்கிட்டு கண் விழித்தாள். ஒரு பக்கமாக ஒரு கழித்து படுத்திருந்ததில் கண்களில் வழிந்திருந்த நீர் தலகாணியில் பட்டு ஈரமாக ஆக்கியிருப்பதை உணர முடிய சற்று முன் தான் கண்ட கனவை நினைத்து பார்த்தாள். என்ன கனவு அது? யாரோ இறந்து போய்விட்டார்கள். யார் யாரோ அழுது கொண்டிருந்தார்கள். பெரிய பெரிய ஓநாய்களும் கரடிகளும் வரிசையாய் போகையில் துணைக்கு யாரும் வராமல் தனியாக தான் மட்டும் ஊர்வலத்தை தொடர்ந்து ஒன்றுக்கொன்று தொடர்பே இல்லாமல் என்ன கனவு இது? இதில் அழுவதற்கு என்ன இருக்கிறது? உள் மனசில் புதைந்து போன எண்ணங்களும் கை கூடாத சில ஆசைகளுமே கனவுகளாக வெளிப்படுகின்றன என்று எதிலோ படித்திருக்கிறோம். நான் தனி, நான் தனி என்ற தனிமை பயம்தான் இப்படி கனவாக வெளிப்பட்டிருக்கிறதோ? பயமும் அழுகையுமாக தொடர்ந்ததில் நாக்கு வறண்டு போனது. தண்ணீர் குடித்தால் தேவலை போல் இருந்தது. சின்ன வயசு முதல் கொண்டே இருட்டை கண்டால் பூரணிக்கு பயம்தான். அதுவும் அகாலமாய் அப்பா தவறிவிட்ட அந்த 2 மாசங்களாய் தனியாக கூடத்தில் துணையே இல்லாமல் படுத்து உறங்குவதை நினைத்தாலே அடிமனசில் தயக்கம்தான். முதல் சில நாட்கள் காரியத்துக்கென்று வந்திருந்த மாமா, ஒன்றுவிட்ட அத்தை, இதர உறவு ஜனங்களும் கூடத்திலேயே ஒன்றாக படுத்துவிட பயமும் பதட்டமும் அவ்வளவாக தெரியவில்லை. அதற்கப்புறம்தான் என்ன செய்வது என்கிற சங்கடம். வாய் திறந்து வெளிப்படையாக கூற கூச்சம். தொடர்ந்து வந்த தினங்களில் அண்ணனும் அண்ணியும் முழித்து கொண்டு வீடு முழுக்க விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கையிலேயே கூடத்தில் படுக்கையை விரித்து படுத்தவள் படிப்போ குறிப்பு எழுதுதலோ வேறு எதுவோ எல்லாம் காலையில் எழுந்த பிறகுதான் என்று தீர்மானித்து சுற்றிலும் மனிதர்கள் இருக்கிறார்கள் என்கிற தெம்பில் உறங்க முற்பட்டாள். இரவின் ஓட்டத்தில் எதற்காகவும் எழுந்திருக்கும் வழக்கம் இல்லாததால் இத்தனை நாட்களாக கவலை இல்லை. ஆனால் இன்று என்னவோ எதிர்பாராமல் முழிப்பு கொடுத்து விட்டது. தாகம் அதிகமாக தைரியத்தை வரவழைத்து கொண்டு எழுந்து மெதுவாக நடந்து சுவிட்ச் இருக்கும் இடத்தை உத்தேசமாக கண்டுபிடித்து பட்டனை அமுக்கினாள். விளக்கு எரிய துவங்கி ஒரு வினாடி போவதற்குள் யாரு யாரு விளக்கு போடுறது என்ற குரல் வர திரும்பினவள் திடுக்கிட்டாள். கூடத்தின் அந்த கோடியில் பாஸ்கரன். பூரணியா, என்னம்மா வேணும்? ஒண்ணுமில்ல, தாகமா இருந்துச்சு, தண்ணி குடிக்கலான்னு. பானையிலிருந்து தண்ணீரை மொண்டு குடித்தவள் விளக்கை திரும்ப அணைக்கும் முன் திடுமென நினைத்து கொண்ட மாதிரி கேட்டாள். ஏன்னா இங்க படுத்திருக்கீங்க, உள்ள படுக்கல? ஆ வந்து வந்து உள்ள ஒரே புழுக்கமா இருந்துச்சு, அதான். தெற்கு பக்கமாக ஜன்னல்களை வைத்துக்கொண்டு அந்த வீட்டில் காற்று உருப்படியாக வரும் இடமே அந்த உள் அறைதான். அதுவா புழுக்கமாக இருக்கிறது என்று இங்கே வந்து படுத்திருக்கிறார்? பூரணிக்கு ஆச்சரியமாக இருந்தது. பக்கத்து வீட்டில் தோட்டத்தை அழித்துவிட்டு ஒரு அவுட் ஹவுஸ் கட்டி வாடகைக்கு விட்டிருக்கிறார்களே, உள் அறைக்கு வரும் காற்றை அந்த குட்டி வீடு தடுக்கிறதோ?
அன்றைக்கு சந்தேகம் ஏதும் தோன்றாமல் அண்ணன் சொன்னதை அப்படியே நம்பினவளுக்கு அடுத்த வந்த நாட்களில் நடந்தவை லேசான பிராண்டலை உண்டாக்கியது உண்மை. ஊத காற்றும் மழையும் பாதி ராத்திரிக்கு மேல் உய் என்று கிளம்ப விழிப்பு கண்டு குளிருகிறதே ஃபேனை நிறுத்திவிடலாம் என்று விளக்கை போட்டவளுக்கு பாஸ்கரன் கூடத்திலேயே படுத்திருப்பது தெளிவாக தெரிந்தது. அன்றுதான் புழுக்கம், இன்று என்ன? அங்கு சாரல் ரொம்ப அடிக்குதுமா, மூக்கு வேற லேசா கொன கொனன்னுதா, அதான் இங்கேயே படுத்துட்டேன் என்று இவள் கேட்பதற்கு முன்பே முந்திக் கொண்டு பதில் சொன்னவன் தன்னை அறியாமல் பூரணியின் மனசில் சந்தேகத்தை விதைத்தான். தனக்கு சாதகமாக காரணங்களை கற்பித்துக் கொண்டு மழுப்பலும் திக்கலுமாக அண்ணன் பேசியது எதையோ மறைக்கிறான் என்பதை உறுதியாக்க நம நமவென்று சின்னதாய் நெஞ்சுக்குள் ஒரு உறுத்தல். என்னவாக இருக்கும்? அண்ணியுடன் ஏதாவது மனஸ்தாபமா? அதுதான் தினம் இப்படி விலகி படுக்கிறாரா? நிதானமாக யோசித்து பார்த்ததில் அண்ணன் கொஞ்ச நாளாகவே எல்லோரிடமிருந்தும் விலகியே நிற்பதாக தோன்றியது. ஆபீஸில் வேலை அதிகம் என்று காலையில் ரொம்ப சீக்கிரமே வீட்டை விட்டு கிளம்பி விடுபவர் இரவு 8க்கோ 8:30க்கோ தானே திரும்புகிறார். இது அன்னிக்கு எரிச்சலை தந்திருக்குமோ? அண்ணி சாதாரணமாக லேசில் கோபப்படும் ரகம் இல்லையே. அப்புறம் இவர்களை விலகி நிற்கச் செய்த விஷயம் என்னவாக இருக்கும்? கொட்டும் மழையின் ஓசையை கேட்டபடி என்னென்னவோ சிந்தனைகளோடு தூக்கம் வராமல் புரண்டவள் விடியற் காலையிலேயே எழுந்து கொண்டாள். பல் தேய்த்து முகம் கழுவி விட்டு வந்து ஃபில்டரில் பொடி போட்டு லேசாக அமுக்கி வெந்நீரை ஊற்றும்போது மங்கை எழுந்து வந்தாள். குளியல் அறைக்கு சென்று திரும்பி பரபரவென்று உள்ளே நுழைந்தவள், நீ ஏம்மா சிரமப்படுற, நான் வந்து இதெல்லாம் செய்ய மாட்டேனா என பூரணி பதில் கூறாமல் மென்மையாக சிரித்தாள். சில நிமிஷங்களில் பால் காய்ந்ததும் லோட்டாக்களில் காப்பியை கலந்து நீட்டினாள். இந்தாங்க, அண்ணனுக்கு கொடுத்துட்டு நீங்களும் குடிங்க. கையில் காப்பியுடன் தயங்கி தயங்கி மங்கை உள் அறைக்கு போனதும் அங்கிருந்து சன்னமாக குரல்கள் காதில் விழுந்தன. என்னங்க காப்பி? அப்படி வச்சுட்டு போ, ஆறிட போகுதுங்க. வச்சுட்டே இல்லை, பேசாம போகாம ஏன் தொண தொணன்னு? தொடர்ந்து அரை மணிக்கெல்லாம் குளித்து தயாராகி டிஃபன் என்று குரல் கொடுத்து கூடத்தில் இருந்தபடியே சாப்பிட்டு முடித்து யாரிடமும் எதுவும் சொல்லாமல் வேகமாக பாஸ்கரன் வெளியேற என்ன ஏது என்று புரிந்து கொள்ள முடியாமலே அடுத்த 2 நாட்களும் ஓட பூரணியின் தவிப்பு அதிகமானது. அண்ணி என்ன தவறு செய்தாள்? அண்ணன் ஏன் இப்படி சிடுசிடுக்கிறார்? கேள்விகள் அதிகமாக அதிகமாக எப்படியும் இன்று அண்ணியிடம் இது பற்றி பேசிவிட வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு மாலையில் கல்லூரியிலிருந்து வந்தவுடன் மெதுவாக மங்கையிடம் பேச்சு கொடுத்து பார்த்தாள். அண்ணி, அண்ணி, நாம வெளியில வாசல்ல போய் ரொம்ப நாள் ஆகுது. இன்னைக்கு எங்கேயாச்சும் போகலாமா? வேணாமா. ஏன் அண்ணி? கடைக்கு, கோவிலுக்கு, இல்லை வேற எங்கேயாவது ஒரு 10 நிமிஷம். இன்னைக்கு வேணாம் பூரணி, எனக்கு தலைவலிக்குது. வெளியிடங்களுக்கு சென்று சிறிது நேரம் வீட்டை மறந்திருந்தால் அன்னிக்கும் தனக்கும் நடுவில் ஒரு சகஜ பாவம் வரலாம் என்றவளின் நினைப்பு தப்பு கணக்காகிவிட்டது. தைலத்தை தடவிக்கொண்டு உள்ளே சென்று படுத்து விட்டவளிடம் மேற்கொண்டு என்ன பேசுவதென்று தவித்தவள் தன் முயற்சியை தொடரும் தினசில் மறுநாளும் சென்று, அண்ணி, இன்னைக்கு ஏதாச்சும் புது ஐட்டமா செய்யலாமா? தினோ ராத்திரிக்கு குழம்பு ரசன்னு போர் அடிச்சு போச்சு என்றாள். வேணா பூரணி, இருக்கிறதே போரும். புதுசா ஏதாச்சும் செஞ்சா இது வேஸ்ட் ஆயிடும். நேத்திலேருந்தே உங்க அண்ணன் வயிறு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. எதற்குமே பிடி கொடுக்காமல் விலகி விலகி போகிறவளிடம் தொடர்ந்து எப்படி பேசுவது என்கிற ஆயசம் ஆளை அமுக்க அத்துடன் விஷயத்தை அன்றும் விட்டாள். ஆனால் தொடர்ந்து அந்த கண்ணாமூச்சி ஆட்டத்தை ஆடி முடியாது போக ஒரு வாரம் போல சென்ற பின் அன்று நினைத்ததை செயலாக்கும் தீர்மானத்துடன் பாஸ்கரன் புறப்பட்டு அலுவலகத்திற்கு போனதும் மங்கையை தேடிக்கொண்டு சமையலறைக்கு வந்து, அண்ணி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள் உறுதியான குரலில். வாய் வார்த்தையாக ஏதும் பேசாமல் புருவங்களை உயர்த்தி என்ன என்பது போல பார்த்தவளிடம் எப்படி பேச்சை ஆரம்பிப்பது என்று தெரியவில்லை. அண்ணி சொல்லுமா, என்ன பேசணும்? வந்து வந்து உங்களுக்கு வார்த்தைகள் தொண்டையில் சிக்கி வெளிவர மறுத்தன. நீங்களும் அண்ணனும் பேசிக்கொள்வதில்லையே, ஏதாவது சண்டையா என்று எப்படி கேட்பது? தயங்கி தயங்கி, ஏன் இப்பெல்லாம் எப்படியோ வருத்தமா இருக்கீங்க அண்ணி? என் மேல ஏதாச்சும் கோபமா என்று முடிப்பதற்குள் வேர்த்து விறுவிறுத்து போக பேச்சு குழறலாக வெளிவந்தது. எதையோ கேட்கப் போய் எதையோ கேட்டு ச்சே! வலிய வரவழைத்து கொண்ட தினசில் ஒரு சின்ன சிரிப்போடு மங்கை இவள் கைகளை பிடித்து கொண்டாள். ஒண்ணுமில்லம்மா, ஒரு விஷயமும் இல்லை. நீயா எதையாவது கற்பனை பண்ணிக்காத. காலேஜுக்கு நேரமாகல, சாப்பிடவாமா? அண்ணி மழுப்புவது அவஸ்தையை அதிகமாக்க பூரணி கெஞ்சலாக பேசினாள். ப்ளீஸ் அண்ணி சொல்லுங்க. என்ன சொல்லணும்? ஏன் நீங்களும் அண்ணனும் எப்படியோ இருக்கீங்க? எப்படியோ இல்லை, நீ சாப்பிடவா. இல்லை, நீங்க எதையோ மறைக்கிறீங்க. ஒரு வாரமா நானும் பார்க்கறேனே, அண்ணன் காரணம் இல்லாம எரிஞ்சு விழறதையும் தனியா கூடத்துல படுக்க அவளை முடிக்க விடாமல் மங்கை லேசான கோபத்துடன் குறுக்கிட்டாள். ஒண்ணும் இல்லைன்னா விட்டுடணும், சும்மா தொண தொணன்னு. இப்ப நீ சாப்பிட வர போறியா இல்லையா?
உனக்கு சம்பந்தமில்லாத சமாச்சாரங்களில் மூக்கை விடாதே என்கிற மாதிரி மங்கை பேசிவிட அழுத்தமாக அவளை ஒரு தரம் பார்த்துவிட்டு பூரணி வெளியே வந்தாள். ஒன்றுமில்லை என்று எத்தனை எளிதாக சொல்லிவிட்டாள். நிஜமாகவே ஒன்றுமில்லையா? பொய். ஒருவரோடு ஒருவர் பேசுவதில்லை. அண்ணி கிட்ட வந்தாலே அண்ணன் சிடுசிடுக்கிறார். இவள் இங்கே நின்றால் அவர் அந்த கோடிக்கு போய்விடுகிறார். தவிர இந்த பேச்சை எடுத்தால் அன்னிக்கும் மூக்குக்கு மேல் கோபம் வருகிறதே. என்னவோ இருக்கிறது நிச்சயம். கல்லூரிக்கு போன பின்னாலும் எந்த பாடத்திலும் மனசு லயிக்காமல், குறிப்பெடுக்க நூலகத்திற்கு போனாலும் இருப்பு கொள்ளாமல், ஒன்றுமே இயலாமல் பரிதவித்தவள் பிடிவாதமாக இதையே திரும்ப ஆரம்பித்து அண்ணியிடம் மறுபடி பேசினால் என்ன என்கிற எண்ணம் தோன்ற, மதிய வகுப்புகளுக்கு வர இயலாது தலைவலி என்று லெக்சரரிடம் சாக்கு சொல்லிவிட்டு கல்லூரியை விட்டு வெளியே வந்தாள். பஸ் ஸ்டாண்டிற்கு வந்து கால் மணியாக நின்றும் பஸ் ஏதும் வருகிற மாதிரி இல்லை. மணி 2:40. மதிய வேளைகளில் இது ஒரு பிரச்சனை. வெயிலும் வேர்வுமாக தவிக்கும் போதுதான் நின்று கொண்டே இரு என்று சபிக்கிற மாதிரி ஒரு பஸ்ஸும் வராது. இனி நின்று பயனில்லை. ஆட்டோ பிடித்து போய்விடலாம் என்று முடிவுக்கு வந்தவள் காலியாக வந்த ஆட்டோவில் ஏறி விலாசத்தை கூறினாள். தெரு திரும்புகையில் எதிர்பக்கத்திலிருந்து பாஸ்கரனின் ஸ்கூட்டர் வருவதையும் வீட்டுக்குள் நுழைவதையும் பார்க்க முடிய சற்றென்று ஒரு வீடு தள்ளியே ஆட்டோவை நிறுத்தச் சொன்னாள். அண்ணன் எதற்காக இந்த மதிய வேளையில் வீட்டுக்கு வந்திருக்கிறார்? உடம்பு சரியில்லையா? பயமும் பதட்டவுமாய் ஆட்டோ மீட்டருக்கான பணத்தை கொடுத்துவிட்டு கேட்டை சப்தமில்லாமல் திறந்து உள்ளே வந்தபோது பாஸ்கரன் உரத்த குரலில் பேசுவது வாசலிலேயே கேட்டது. எதுக்கு என்ன உடனே வான்னு சொன்ன? கேட்கிறேன்ல, அப்படி என்ன தலை போற காரியம்? சொல்லி தொலைய முண்டம். வேலை மெனக்கட்ட அத்தனையும் போட்டுட்டு வந்திருக்க. கல்லுளி வங்க மாதிரி நிற்கிறியே, என்ன விஷயம்? அண்ணனா இப்படி பேசுகிறார்? ஒரு சீ கூட சொல்லாமல், அப்படி சொல்வது கூட பிடிக்காமல் இருந்தவர் ஏன் இப்படி மாறி போய்விட்டார்? வராந்தா படிகளில் ஏறாமல் தோட்டத்தில் நடந்து விருட்சி செடியின் பின்னால் மறைந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தபோது கூடத்து சோபாவில் கடுகடுவென்ற முகத்துடன் சரிந்து உட்கார்ந்திருக்கும் பாஸ்கரனும் உள்ள அறையின் கதவுக்கு இந்த பக்கம் தலை குனிந்து நின்றிருந்த மங்கையும் கண்ணில் பட்டார்கள். ஃபோன் பண்ணி என்னை வர சொல்லிட்டு இப்படி நின்றுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? விஷயத்தை சொல்லு. மங்கை இன்னமும் அதே இடத்தில் நின்றிருந்தாள். அதே மௌனம். கேட்டு கேட்டு அலுத்து போன மாதிரி முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டு சற்று நிமிர்ந்து உட்கார்ந்தான் பாஸ்கரன். தலையை குனிந்து வலது முழங்கையை தொடையில் ஊன்றி மூக்கும் நெற்றியும் சேருமிடத்தை இரு விரல்களால் தாங்கிக் கொண்டான். 2 நிமிஷங்களுக்கு பின் எரிச்சல் குறைந்து நிதானப்பட்டவனாய் எழுந்து மெதுவாக மங்கையின் அருகில் வந்தான்.
மங்க, மங்க, என்ன விஷயம்மா சொல்லு. மிருதுவாக மிக மென்மையாக அவன் கேட்டதும் மங்கை உடைந்து போனாள். சின்ன சின்ன விசும்பல்களாக ஆரம்பித்தது அழுகையாக உருமாற துவங்க பாஸ்கரன் அவளை சமாதானப்படுத்துபவன் போல தோளில் கை வைத்து கைகளை பிடித்து என்ன என்ன என்று பதற வெளியே நின்றிருந்த பூரணிக்கு சங்கடமாக இருந்தது. கணவன் மனைவி அந்தரங்கமாக சற்று நேரம் இருக்கும்போது இப்படி ஒளிந்திருந்து பார்ப்பது கேவலமானதாக தோன்றினாலும் என்ன விஷயம் என்று தெரிந்து கொள்ளாமல் அந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது என்று தீர்மானித்த மாதிரி அங்கேயே நின்றாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோடு இந்த கதை முடிஞ்சுடுறது.